ப்ரோ, சென்னை நந்தனம் காலேஜுக்கு வாங்க ப்ரோ. ஸோ நம்ம நிறைய பேர் சொல்கிறத நம்ம டாஸ்க் அண்ட் ட்ராவலாக பண்ணுங்கிறோம். ஸோ நிறைய காலேஜுக்கு நம்ம சென்னையிலே போய் வந்துட்டோம். நீ நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள நந்தனம் காலேஜ் தான் போக போகிறோம். சரி வாங்க போயிடலாம்.
இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா சென்னையில் உள்ள நந்தனம் காலேஜ் தான் நம்ம போக போகிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நந்தனம் காலேஜுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம அவங்களுக்காக தான் பார்த்தோன்னா சென்னையில் உள்ள நந்தனம் காலேஜ் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் சொல்ற டாஸ்க் அண்ட் டிராவல் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நீங்க எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணா Pondicherry Prasanth ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்க. இது பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜ், கலைக்கல்லூரி. மிகவும் ஒரு பழமையான ஒரு காலேஜ் இது. இந்த காலேஜ் பார்த்தோன்னா 1901ஆம் ஆண்டு வந்து காலேஜ் பார்த்தோன்னா தொடங்கப்பட்டுள்ளது. காலேஜ் பார்த்தோன்னா பழமை மாறாத அவ்வளோ சூப்பரா அழகா இருக்குது இந்த காலேஜ். இயற்கை ஏழு சூழ்ற சூப்பரா அழகா அவ்வளோ மரங்களை கொண்டு இருக்குது இந்த காலேஜ். நம்மளுக்கும் அந்த காலத்துல இருந்து படிச்ச மாதிரி இயற்கையோட படிக்கும் போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த காலேஜ்.
ஸோ இன்னைக்கு நந்தனம் காலேஜ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுக்காக தான் பார்த்தோன்னா சென்னையில் உள்ள நந்தனம் காலேஜுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு எந்த காலேஜுக்கு வரலாம்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் உங்கள் காலேஜுக்கு வரேன். பாய்.
ஸோ நான் படித்த டேக் காலேஜ் கூட பார்த்தோன்னா பாண்டிச்சேரியில் இது மாதிரி தான் இயற்கை சூழலோட அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதை மாதிரி தான் இந்த காலேஜும் இருந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு அந்த ப்ரோ சொன்ன மாதிரி நாமளும் வந்தாச்சு. மறக்காம நந்தனம் காலேஜ் படிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.